தமிழ்நாட்டில் வாழும் யாதவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தனி உள் இடஒதுக்கீடு வழங்க கோரி கோகுல மக்கள் கட்சி தலைவர் தலைமையில் யாதவ சமூகத்தினர் கொட்டும் மழையிலும் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் அனைத்து பகுதியிலும் பரந்து விரிந்து வாழும் பிற்படுத்தப்பட்ட மக்களான யாதவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்காததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது முதல் போதிய இடஒதுக்கீடு கிடைக்காமல் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி உள்ளனர். சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அவரவருக்குரிய விகிதாச்சார முறையில் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும். அதுவரை தமிழ்நாட்டில் வாழும் யாதவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தனி உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை. இதனை கண்டித்து கோகுல மக்கள் கட்சி மாநிலத் தலைவர் சேகர் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள யாதவ சமூகத்தினர் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலன் கேட் பகுதியில் தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு கொட்டும் மழையிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.